மாறன் சீரியலில் நாளைக்கு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். நம்ம ராகவன் மாட்டுக்கு சோகமாக வந்து இருக்காங்க. கண்மணிக்கிட்ட வந்து என்னத்தை சொல்லி வந்து அவன் மனசை மாற்றுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து கண்மணி ரூம்குள்ளே வந்து போகலான்ட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியான்னு சொல்லி வீரா வந்து மாறன்ட்ட வந்து கேட்குறாங்க. நான் அப்படி என்ன திருந்தணும்? ஏய் கையெழுத்து போட்டு கொடுறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா? சத்தியமாக அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. நான் எதுக்கு தேவையில்லாமல் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும்? எனக்கு பிடிக்காத விஷயத்தை என்றைக்குமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே அடியாக நெத்தி அடியாக அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டேய் அப்புறம் கையெழுத்து போட மாட்டியா இல்லையா? நான் தான் போட மாட்டேன் நேத்தியே சொல்லிட்டேன். இன்றைக்கி வேற வந்து கேட்டேனா எதுக்குடா நேற்று நிதானம் இல்லாமல் இருந்த அப்படின்னு சொல்லி கேட்டால், என்னோடது நான் என்ன வேணான்னு செய்வேன், அதை கேட்க நீ யார்? சரி கொஞ்ச நாளாக நல்ல வேணா திருந்திருந்தையே அப்படின்னு நினச்சி யோசிச்சேன். நீ எப்படி வேணான்னு போ, ஆனால் அதுக்குன்னு வந்து கையெழுத்து மட்டும் போடாமல் விட்டுறாத. பரவாயில்லையே, உனக்கு மட்டும் என்ன நடந்தாலும் நீ வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் வீராவெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் கையெழுத்து போடுறா அப்படிங்கிறாங்க. அப்போனா நான் சொன்னதெல்லாம் நீ செஞ்சனா நான் வந்து கையெழுத்தெல்லாம் போடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நான் ரொம்ப வந்து டீசென்ட்டுமா, நான் சொல்கிற விஷயத்த மட்டும் நீ செஞ்சால் போதும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ உனக்கு என்கிட்டேருந்து விவாகரத்து வேணுமா வேணாமா? வேணும். என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அப்படியா, நீ நானும் வந்து கேண்டில் லைட் டின்னரில் உட்காந்து சாப்பிடணும், பீச் ஓரமாக வந்து கை கோத்துக்கிட்டு ஒரு 4-5 கிலோமீட்டர் வந்து அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கணும், நான் உன் தோளில் சாஞ்சிக்கிட்டு தூங்கணும், இது எல்லாம் எனக்குள்ள ஆசை அப்படின்னு சொல்லும்போது, டேய் உண்மையை சொல்கிறா, வெளியில் பச்சையாக தெரியுதா, இப்போ என்ன பண்ணலாம், நாளைக்கு வரைக்கும் உனக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு ட்விஸ்ட் இருக்கும், அதனால வெயிட் பண்ண, எதுவாக இருந்தாலும் நாளைக்கான எபிசோடில் பார்த்துக்கலான்னு அந்த இடத்துல மாறன் மட்டும் காமெடியாக சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் என்னவா இருக்கும், என்ன கேட்பான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி வீரா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்மணியை வந்து சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து ராகவன் வந்து போகிறாங்க. போய் பார்த்தா இவனை வச்சு தான் நம்ம இந்த குடும்பத்தையே வந்து தலைகீழாக ஆக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். நம்ம ஃபீல் பண்ணால் நிச்சயம் வந்து ராகவன் வந்து முட்டாள்தனமான முடிவெடுப்பான், அது நமக்கு சாதகமாக ஆகும்னு சொல்லி கண்மணி வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அச்சோ என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏங்க நீங்கள் மிகப்பெரிய ஆள், நீங்கள் தானங்க ஒவ்வொரு வாட்டியும் இந்த கடைக்கே நீ தான் முதலாளி முதலாளின்னு, முதலாளி ஒரு விஷயம் தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை அப்படியே விட்டுறணும். அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாரும் முன்னாடி வந்து என்ன மன்னிப்பு கேட்க சொல்லிட்டீங்க, நீங்களும் உங்கள் தம்பியும் சேர்ந்து. நான் அவரை கை நீட்டி அடித்தது சரின்னு சொல்லலை, தப்பாகவே இருக்கட்டும், ஆனால் மன்னிப்பு கேட்குறதெல்லாம் எப்படிங்க நியாயமா அப்படின்னு சொல்லி ராவனோட மனசை வந்து டோட்டலாக வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. ராவன் வந்து வேதனையோடு இருக்காங்க. நீங்கள் வந்து டம்மியாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வந்து இருக்கும்னு நினச்சேன். அந்த மரியாதை வச்சு நான் வந்து நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தேன். ஆனால் கண்டிப்பாக அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. என்னோட லெவல் என்னன்னு எனக்கு இப்போ தாங்க புரிஞ்சிச்சு. மன்னிச்சிருங்க, நான் இனிமேட்டு என் லெவலை தாண்டி யோசிக்கவே கூட மாட்டேன். கண்மணி இப்படியெல்லாம் சொல்லாதம்மா, நீ தாம்மா என்றைக்குமே அந்த கடையோட முதலாளி. எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடு, எல்லாத்தையும் நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகவன். ஏங்க நீங்கள் என்னங்க சந்தர்ப்பம்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியும்? நிச்சயம் உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க மாறன். கடையில் அவருக்கு அதிகமாக தெரியட்டும், இல்லை உங்களுக்கு அதிகமாக தெரியட்டும், ஆனால் எல்லாரும் முன்னாடியும் உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு மாறன் வந்து ஒவ்வொரு வாட்டியும் உங்களை வந்து கம்மியாக்கியே வந்து பேசுவாங்க. இது ராமச்சந்திரனுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பொடி வச்சு பேசுகிறாங்க. யார் சொன்னாலும் கேட்க வேணாம், நான் வந்து நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறேன், நீ வா கடைக்கு, என்னை நம்பி ஒரே ஒரு சந்தர்ப்பம் மட்டும் கொடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம ராகவன். சரிங்க வாங்க போகலான்னு சொல்லி கடைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. முத்து அண்ணனை வந்து அடித்தாங்கல்ல, அவங்கள வந்து நேரடியாக வந்து பார்க்குறாங்க. அண்ணா இனிமேட்டு இந்த கடைக்கு நீங்கள் வரவேணாம், பக்கத்து கடையில் போய் வேலை பார்த்துக்கோங்க. 500 ரூபா சேலரி வந்து அதிகமாக தான் கொடுக்க சொல்லியிருக்கேன், அவங்க தருவாங்க, போய் பார்த்துக்கங்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல முத்து அண்ணனுக்கு. என்னப்பா நேத்தி தான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சே, அப்புறம் என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த கடையோட முதலாளி, யார் தேவை யார் தேவை இல்லைன்னு நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, கண்மணி தான் எனக்கு முக்கியம், என்னென்ன கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நான் ஒன்றும் உங்களை வேலையை விட்டெல்லாம் போக சொல்லலை, பக்கத்து கடையில் வேலை இருக்குது, போய் பாருங்கள், இதை விட சேல்ரி வந்து 500 ரூபா அதிகமாக தான் தராங்க, நீங்கள் சம்பளத்துக்கு தானே உழைக்கிறீங்க, எங்களுக்காக உழைக்கிறேன்னு சொல்லி மாதம் மாதம் சம்பளம் வாங்காமலாம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து கேட்குறாங்க ராகவன். உடனே வந்து வேறு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே வந்து அவர் மாட்டுக்கும் வெளியில் போகலான் இருக்காங்க. இனிமேட்டு கண்மணி கிட்ட யாராவது எதிர்த்து நின்று பேசினா அதே மாதிரி தான் நடக்கும், சரிங்களா? தேவையில்லாமல் கண்மணி கிட்டலாம் வந்து எதிர்த்து பேசணுங்கிற எண்ணம் கூட வரக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ராகவன் தம்பி இப்படியெல்லாம் மாறிட்டாங்க, முத்தண்ணன் வந்து எத்தனை வருஷமாக இருக்காங்க இங்கே, மாறனுக்கு அப்புறம் எல்லாமே வந்து அவர் தான் வந்து A to Z வந்து பண்ணுவாப்புல, மாறனுக்கே தெரியாத விஷயம்லாம் வந்து முத்தண்ணன் தான் வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருப்பாப்புல, எதை எதை எப்பப்போ வாங்கலான்னு அவரையும் வந்து பக்கத்து கடைக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுட்டா நிச்சயம் உங்கள் கடைக்கு வந்து நட்டமாக தானே ஆகும், இதை எப்படி கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகவனை பற்றி பேசுகிறாங்க. இது மாதிரி தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசினா கூட வேலையை விட்டு தூக்கிடுவேன். இனிமேட்டு உங்களுக்கு சம்பளம் கரெக்டாக நம்ம கம்பெனிலேருந்து எங்கள் கையால் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வேலை என்ன, நாங்கள் எதுக்காக சம்பளம் கொடுக்குறோமோ அந்த வேலையை மட்டும் கிழிச்சா போதும், தேவையில்லாமல் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ராகவன் கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. முத்தனை வந்து கடையை விட்டு வெளியில் போகிறாங்க. சோகமாக இத்தனை வருஷம் இந்த கடை தான் எனக்கு சாப்பாடு போட்டுச்சுன்னு சொல்லி எமோஷனலாக வந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப, என்னண்ணா எங்கண்ணா போகிறீங்க, அதுவும் இந்த மாதிரி பீக் டைமில் நீங்கள் போகவே மாட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நான் பக்கத்து கடையில் வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டீங்களே, அங்கே சேலரி வந்து அதிகமாக தராங்கப்பா, யார் பணத்துக்காக நீங்கள் அங்கே போக போகிறீங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது ராகவன் வந்து கோவமாக இருக்காங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து நார்மலாக இல்லை. கண்மணி வந்து சேரில் வந்து கால் மேல் கால் போட்டு உட்காந்துருக்காங்க. எல்லாம் வந்து கூட்டி கழிச்சு பார்க்குறாங்க. ஈஸியாக வந்து நம்ம மாறன் வந்து ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. அண்ணி தான் வந்து ராகவன்கிட்ட சொல்லி வேலையை விட்டு தூக்க சொல்லியிருக்காங்களா? உள்ளே வாங்கினேன், எனக்கு மதிப்பு மரியாதை கொடுத்தீங்கன்னா இத்தனை நேரம் நான் உங்களை அண்ணனா நினச்சி பேசினது, நீங்கள் என்ன தம்பியாக நினச்சி பேசினது எல்லாம் உண்மையாக இருந்தால் உள்ளே வாங்கன்னு சொன்னேன். ராகவா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, எதுக்குடா வேலையை விட்டு தூக்குனேன், என்னடா எனக்காக இது ஒரு சின்ன முடிவு கூட எடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா என்ன? அவருக்கு வேலையெல்லாம் வந்து போக சொல்லலை, பக்கத்து கடையில் 500 ரூபா அதிகமாக தான் சம்பளம் வந்து கொடுக்க சொல்லியிருக்கேன், போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ராகவா தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, நேத்தியே இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சு போச்சு, நீ மனசில் வச்சுக்கிட்டு என்னமோ வந்து காரியத்தை வந்து சாதிக்கணும்னு பார்க்குற, முத்தண்ணை வந்து நம்மள ஒருத்தர்ரா, எப்பட்றா வந்து அவரை வேலையை விட்டு தூக்குவ, சரியில்லை ராகவா அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் வந்து உனக்கு தான் எல்லாம் தெரியுமா, ஏன் எனக்கு எதுவும் தெரியாதா? ஆமா ராகவா நீ தப்பு பண்ணுற, உனக்கு எதுவும் தெரியாது, நீ எந்த லெவலில் இருக்குன்னு நினைக்கிறியோ அதில் மட்டும் நீ மெயின்டைன் பண்ணால் போதும், மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொன்னேன். முத்தண்ணன் நீங்கள் வேலை பாருங்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாத்தையும் வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காங்க நம்ம ராகவன் கிட்ட. அவர் எல்லாரும் முன்னாடி வந்து உனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு ஒவ்வொரு வாட்டியும் மாறன் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டு இருக்கீங்க, இதே மாதிரி தான் இன்றைக்கி நடக்குங்கிற விஷயத்த வந்து சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ராகவன். என்னடா நினச்சிட்டு இருக்க, அப்போனா எனக்குன்னு மதிப்பு மரியாதை எதுவும் இல்லை, அவர் வேணுமா நான் வேணுமான்னு முடிவு பண்ணிக்க. அதுக்கப்புறம் அவர் இன்னைக்கு இந்த கடையில் வேலை பார்த்தாருன்னா கண்டிப்பாக வந்து நான் இந்த கடைக்கே வந்து திரும்பி வரமாட்டேன், உனக்கு அண்ணன் வேணுமா இல்லை முத்த அண்ணன் வேணுமா நீயே முடிவு பண்ணிக்க, ராகவா நீ எடுக்கிறதெல்லாம் தப்பான முடிவுடா, அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது, தம்பி எனக்கு எங்கே கொடுத்தாலும் என்ன ஓசிலியா நான் வேலை பார்க்க போகிறேன், சம்பளத்துக்கு தானப்பா வேலை பார்ப்பேன், எனக்கு பக்கத்து கடையில் காசு அதிகமாகவே தராங்க, நானாக போனதாகவே இருக்கட்டும், நீங்கள் எதுவும் இதுக்காக வந்து அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டு முத்தண்ணன் மாட்டுக்கும் பக்கத்து கடையில் வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அப்படியே ராமச்சந்திரன் வந்து வராங்க. அவங்க வந்து என்னாச்சு முத்தண்ணெல்லாம் எங்கே இருக்காங்க ஒன்றும் புரியலையே, காலையிலேருந்து பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராமச்சந்திரன்ட்ட வந்து என்னடா மெட்டீரியல்லாம் நிறையா வந்துச்சா, துணியெல்லாம் ஏகப்பட்டது வந்துச்சா, புது ஸ்டாக்லாம் வந்துச்சாங்கிற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்னென்ன வந்துச்சோ அது எல்லாத்தையும் வந்து முத்தண்ணன்ட்ட வந்து சொல்கிறா, அப்போ தான் வந்து எதை எந்த நேரத்தில் வந்து வச்சா கரெக்டாக இருக்கணும் அவர் சொல்லுவாப்பில் அப்படின்னு சொன்னோன்னா ராவனுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. நம்ம வீரா மாட்டுக்கும் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.